மார்ச் இருபத்தெட்டு Erode மக்களவை உறுப்பினரும் மதிமுக பொருளாளரும் அக்கட்சியின் தலைவர் வைகோவின் தளபதிகளில் ஒருவரான ganeshamurthi காலமானார். மார்ச் இருபத்தி நான்காம் தேதி தற்கொலை முயற்சி செய்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்தது. யார் இந்த ganeshamurthi? தமிழ்நாடு அரசியலில் அவர் ஆற்றிய பணி என்ன என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. ஜூன் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஈரோட்டில் பிறந்தவர் ganeshamurthi. விவசாய குடும்பத்தை சேர்ந்த ganeshamurthi சென்னை தியாகராய கல்லூரியில் இளங்கலை பொருளாதாரமும் சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டமும் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலில் நுழைந்த அவர் திமுக மாணவரணி பொறுப்பாளராக தனது பயணத்தை தொடர்ந்தார். ஒருங்கிணைந்த Erode மாவட்ட திமுக செயலாளராக பதவி வகித்து வந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதில் மொடக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு vaiko திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட போது திமுகவில் இருந்து வெளியேறிய ஒன்பது மாவட்ட செயலாளர்களில் ஒருவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது முதல் Erode மாவட்ட செயலாளராக இருந்து வந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அக்கட்சியின் பொருளாளராகவும் இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவையில் போட்டியிட ganeshamurthiக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதில் Erode தொகுதியில் முதல் மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் வெற்றி பெற்ற ஒரே மதிமுக வேட்பாளர் அவர்தான். இரண்டாயிரத்தி பதினான்காம் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு மீண்டும் Erode தொகுதியின் மக்களவை உறுப்பினராக தேர்வானார். தற்போது நடைபெறவுள்ள தேர்தலில் அவர் போட்டியிட Erode தொகுதிக்கு பதிலாக திருச்சிராப்பள்ளி தொகுதி மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டது. அதில் மதிமுக தலைவர் வைகோவின் மகன் durai vaiko போட்டியிடுவார் என மார்ச் பதினெட்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இதனால் மன அழுத்தத்திற்கு ஆளான அவர் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றதாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு வந்த அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். கல்லூரி காலம் தொட்டு கொள்கை உணர்வோடு பழகிய அன்பு சகோதரனை, மதிமுகவின் கொள்கை காவலனை இழந்த பெரும் துயரத்தில் கண்ணீர் வடிக்கிறேன். அவரது பிரிவினால் வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என மதிமுக தலைவர் vaiko தனது இரங்கல் குறிப்பில் தெரிவித்துள்ளார். ganeshamurthiயின் மறைவு மதிமுக தொண்டர்களுக்கு பேர் அதிர்ச்சியை அளித்துள்ளது.